மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
உங்களுக்கு தான் வருஷத்துல 52 வெள்ளிக்கிழமை வருது, holi வந்து வெள்ளிக்கிழமை வருது இந்த தடவை. அதனால இந்த ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க வீட்டில் தொழுதுக்கோங்க, இஸ்லாமியர்கள் யாரும் holi பண்டிகை அன்னைக்கு வெளியில வர வேணாம் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர் Yogi Adityanath இவ்வளோ மோசமான ஒரு கருத்தை, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் இவ்வளோ மோசமான கருத்துக்களை பேசியிருக்கிறாரு. இப்போ உத்தரப்பிரதேசம் முழுக்கவே பொதுவாகவே அது மதவெறியில ஊறி போன ஒரு மாநிலம். அதுவும் குறிப்பாக அது ரமலானுடைய மாசங்கிறதால அங்கே வாழக்கூடிய இஸ்லாமியரோட நிலைமையில நினைச்சோம்னா ரொம்ப பரிதாபமா இருக்குது. காசாவில் அங்கே இஸ்லாமியர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதுக்கு நிகராகவே கஷ்டப்படுறாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த holi பண்டிகை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை holi பண்டிகை வருது. நமக்கெல்லாம் தெரிஞ்சதான். holi பண்டிகைன்னும் போது இந்து மதத்தில் ஒரு முக்கியமான நம்பிக்கையான பண்டிகையாக கொண்டாடுவாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் கலர் பூசிப்பாங்க, அந்த வண்ண சாயங்களை தூக்கி வீசிப்பாங்க. இதெல்லாம் அவங்களோட கொண்டாட்ட மனநிலையாக இருக்கும். ஆனால் இத்தனை நாளாக இந்த கொண்டாட்டங்கள், வண்ணம் பூசுறது இதெல்லாமே அவங்களுக்குள்ள, நான் எனக்குள்ள, நான் இப்போ என் குடும்பத்தில் நான் வண்ணம் பூசிப்பேன், என் நண்பர்கள் நான் கலர் பூசி விளையாடுவேன், இப்படி ஒரு விளையாட்டா ஒரு கொண்டாட்டமாக பார்க்கப்பட்டது. அவங்க வேற மதத்தாங்க இருந்தாலும் என் நண்பன் நான் பூசினா இதை தப்பா எடுத்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க வண்ணம் பூசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய இந்துக்களுடைய ஒரு நம்பிக்கைப்படி கிருஷ்ணர் ராதை அவங்களுடைய காதல் வந்து அவங்க காதலில் இந்த வண்ணம் பூசி விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த காதலோட ஒரு நினைவா, அந்த கடவுளுடைய காதல் அப்படின்னு சொல்லி அந்த நினைவா சொல்லப்படுது. அதே மாதிரி கிருஷ்ணருடைய பரம பக்தராக இருக்கக்கூடிய பிரகலாதன் வந்து அவர் ஒருத்தர் நெருப்புல தூக்கி போட்டாங்க. ஆனால் அந்த நெருப்பு அவர் ஒண்ணுமே செய்யலை. அதனால holi பண்டிகைக்கு முன்னாடி நாள் சோட்டி holi அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டாடுவாங்க, நெருப்பு மூட்டி ஒன்று கொண்டாடுவாங்க. இது எல்லாமே இந்த holi பண்டிகை ஒரு நம்பிக்கையாக கொண்டாடினாங்க. இத்தனை நாள் ஒரு கொண்டாட்டமாக ஒரு அன்பாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ இந்த பண்டிகைகளை இந்த மதங்களை எல்லாத்தையும் பாஜக அவங்களோட அரசியல் ஆயுதமாக கையில் எடுத்தாங்களோ அது அடுத்த மதத்து மேலே வன்முறை திணிக்கக்கூடிய ஒரு காரியமாக இப்போ மாறி இருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசுடைய சம்பல் மாவட்டம். இப்போ ஒரு மசூதியில் போய் ஆய்வு பண்ண போறேன்னு சொல்லி பெரிய கலவரம் ஏற்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தாங்களே அதே சம்பல், அந்த சம்பல் பகுதியோட டிஎஸ்பியா இருக்கக்கூடிய அனுஜ் சௌத்ரி. இந்த அனுஜ் சௌத்ரி இஸ்லாமியர்களுக்கு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாரு. இந்த மாதிரி holi பண்டிகை வருது, வர வெள்ளிக்கிழமை holi பண்டிகை வருது, அன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து வண்ணங்கள் பூசி கலர் பூசி கொண்டாடுவாங்க. அந்த டைம்ல இஸ்லாமியர்கள் யாராவது நீங்க வெளியே போனீங்க, நீங்க மசூதிக்கு போனீங்க அப்படின்னா உங்க மேல யாராவது holi பண்டிகை கலர் பூசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தான் வருஷத்துல 52 வெள்ளிக்கிழமைகள் வருது, இந்த ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க வீட்டில் தொழுதுக்கோங்களேன், வீட்டில் தொழுதா நம்ம பிரச்சனையை தவிர்த்திடலாமே அப்படின்னு சொல்லி ஒரு டிஎஸ்பி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த கருத்தை சொல்றாரு. இவர் இப்படி ஒரு கருத்து சொன்ன பிறகு உத்தரப்பிரதேசத்தில் இது ஒரு கடும் எதிர்ப்புக்குரிய ஒரு விஷயமா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இது பெரிய அளவில் எதிர்க்கிறாங்க. ஏங்க இப்படி கலர் பூசுவாங்க அப்படின்னா ஒருத்தரோட அனுமதியோட ஒருத்தர் எனக்கு கலர் பூசுனா நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா கலர் பூசுறது தப்பு இல்லை. ஆனா அவன் எனக்கு யாருன்னே தெரியாது, என் மேல வெறுப்பு காட்டுறதுக்காக என் மேல கோபத்துல அள்ளி பூசுறானே, இது ஒரு வன்முறை சார்ந்த ஒரு விஷயங்க. இது ஒரு போலீஸ் தானே தடுத்து நிறுத்தணும். ஆனா நீங்களே நீங்க வீட்டுல இருந்துக்கோங்க, அவங்க இப்படிதான் கலர் பூசி ஆடுவாங்கன்னு சொல்றது இது எந்த வகையிலங்க நியாயம் அப்படின்னு சொல்லி அங்க பெரிய அளவில் இஸ்லாமியர்கள் மத்தியில இருந்தோம் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்கள் மத்தியில தான் பெரிய அளவில் எதிர்ப்புகள் உருவாச்சு.
இப்படி ஒரு எதிர்ப்பு வெளியானது பிறகு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் Yogi Adityanath இந்த கருத்து சொல்றாரு. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இங்க ஒரு மாவட்ட கலெக்டர் என்ன செஞ்சாருன்னா, இந்த மாதிரி சிறுமியர்கள் மேல பாலியல் பிரச்சனை நடக்குது அப்படின்னா சின்ன பிள்ளைங்க தான் நீங்க சரியான ட்ரெஸ் போடணும், நீங்க ஏடாகூடமா ட்ரெஸ் போட்டால் அந்த மாதிரி நடக்க தான் செய்யும் சொல்லி ஒரு பிற்போக்குத்தனமான கருத்தை பேசினாரு. உடனே தமிழ்நாடு அரசு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? அவருக்கு உடனே உடனே பனிஷ்மெண்ட் உடனே கொடுத்தாங்க. உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய, சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வேலையில தமிழ்நாடு அரசு இறங்கினாங்க. ஆனா இங்க உத்தரப்பிரதேசம் எப்படி இருக்கு பாருங்க, இப்படியாப்பட்ட கருத்தை ஒரு டிஎஸ்பி பேசுறாரு. உடனே அந்த மாநில முதலமைச்சர் Yogi Adityanath களத்துக்கு வராரு. அந்த போலீஸ் டிஎஸ்பி பேசுனது என்னங்க தப்பு இருக்குது? உண்மை உண்மையை தானே பேச முடியும். அதுவும் இந்த போலீஸ் டிஎஸ்பி இருக்காரு, இவர் சாதாரண ஆள் கிடையாது. இவர் வந்து ஒரு மல்யுத்த வீரர், ஒலிம்பிக்ல கலந்துகிட்ட ஒரு நபர், இவர் வந்து பெரிய அளவுல அர்ஜுனா விருதெல்லாம் வாங்கிய ஒரு நபர். அதனால அவர் வந்து சரியா தான் சொல்லுவாரு. அவர் என்ன தப்பா சொல்லிட்டாரு? உங்களுக்கு தான் வருஷத்துல 52 53 வெள்ளிக்கிழமை வருது, 52 53 வெள்ளிக்கிழமையும் மசூதியில போய் தானே தொழுறீங்க. இந்த ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க வீட்டுல தொழுதுக்கோங்களேன். ஏன்னா இந்துக்கள் வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலையில இருப்பாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் கலர் பூசி ஒரு கொண்டாட்ட மனநிலையில இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்க யாராவது வெளியில வந்தீங்கன்னா உங்க மேலேயே கலர் பூசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதை வச்சு ஒரு பிரச்சனை உருவாகக்கூடாது அப்படின்னா இஸ்லாமியர்கள் நீங்க அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க வீட்டுல தொழுதுக்கோங்க. அந்த போலீஸ் அதிகாரி சொன்னது சரிதான், அவர் ஒரு மல்யுத்த வீரர் அப்படின்னு சொல்லி இவருடைய கருத்தை ஆதரிச்சு Yogi Adityanath அதே கருத்தை சொல்லி அன்னைக்கு நீங்க வீட்டிலேயே இருந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. இப்போ இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இப்படி ஒரு கருத்தை சொல்றது மூலியமா இவங்க சங்கிகளை இன்னும் தூண்டி தான் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவன் கலர் அப்படிதான் பூசுவான், நீ வெளியில வந்து அவன் கலர் அப்படிதான் பூசுவான், அதானே இதுக்கான அர்த்தம். இப்போ ஒரு மாநில முதலமைச்சரோட பொறுப்பு என்ன? இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலே, டேய் கலர் பூசுறது உனக்குள்ள பூசி விளையாண்டுக்கோ, அடுத்த மத மக்களையோ உனக்கு தெரியாத மக்கள் மேலே இப்படி அராஜகமா கலர் பூசி விளையாடக்கூடாது, அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா அதுதான் ஒரு அரசுடைய பொறுப்பு. ஏன்னா மக்கள் அந்த மாநிலத்தில் கூடிய எல்லா மக்களும் அரசின் கீழ வாழ்றாங்க, அவங்கள பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஆனா அப்படி மக்களுடைய பாதுகாப்பை பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் பேசாம அந்த போலீஸ் பேசுனது என்ன தப்பு? அவன் ஒரு கொண்டாட்ட மனநிலையில இருப்பான், அவன் கொண்டாட்ட மனநிலையில கலர் பூசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்க வீட்டுல இருந்துக்கோங்க அப்படிங்கிறது இது எப்படி தான் இருக்கு? கற்பழிக்கிறவன் இருக்க தான் செய்வான், ஆம்பளை வந்து ரோட்ல போனா பெண்களை வந்து கற்பழிக்க தான் செய்வான். அதனால பெண்கள் நீங்க வெளியில வராதீங்க, நீங்க வீட்டுக்குள்ளே இருந்துக்கோங்க. நீங்க வெளியில வந்தானே உங்களை கற்பழிக்கிறான், நீங்க தான் மற்ற நாள் பூரா வெளியில போறீங்களே, அவன் வெளியில வரும்போது நீங்க ஏன் வெளியில வரீங்க? அதனால நீங்க வெளியில போனா உங்களை கற்பழிக்க தான் செய்வான், அதனால நீங்க பொம்பளைங்க நீங்க வீட்டுக்குள்ள இருந்துக்கோங்க. இப்படி சொல்றது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன் வடிகட்டின முட்டாள்தனமோ அப்பேற்பட்ட ஒரு கருத்தை தான் இங்க Yogi Adityanath இந்த இடத்துல பேசிட்டு இருக்கிறாரு. அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புல இருக்கவங்க இந்த மாதிரியான, அதுலயும் அவர் சொல்ற ஒரு வார்த்தையை நோட் பண்ணீங்களா? அவர் வந்து ஒரு மல்யுத்த வீரர், அவர் சாதாரண ஆள் இல்ல, ஒலிம்பிக்கெல்லாம் வாங்கி பரிசெல்லாம் வாங்கினவர், வெள்ளி பதக்கெல்லாம் வாங்கியிருக்கிறாரு, அவர்லாம் சாதாரணமான பேச மாட்டான்னு சொல்லி ஒலிம்பிக் வீரரை இந்த மாதிரி மல்யுத்த வீரர்களுக்கு இவங்க மரியாதை கொடுக்குறாங்க. நாட்டுக்கு தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த தங்க மங்கைகள் இதே மல்யுத்தத்துல ரெஸ்லிங் ஃபெடரேஷன்ல இந்த நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கி இந்தியாவே தலை நிமிர்ந்து கூடிய இடத்துக்கு கூட்டு போன அந்த தங்க மங்கைகள் எங்களை பாலியல் பிரச்சனை செய்யறாங்க, எங்களை இந்த பாஜகவுடைய எம்பி பிரிஜ்பூஷன், இதே உத்தரப்பிரதேச சேர்ந்தவர் பிரிஜ்பூஷன் எங்களுக்கு பாலியல் வன்கொடுமை செய்யறாருன்னு சொல்லி அவங்க எவ்வளவோ புகார்கள் கொடுக்கும்போது அந்த மல்யுத்த வீராங்கனை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. இன்னைக்கு இப்படி ஒரு மதவெறுப்பு கொண்ட பேச்ச ஒரு டிஎஸ்பி பேசுறாரு, நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கோங்க, அவங்க அப்படிதான் கலர் பேசுவாங்க அப்படின்னு பேசுறாரு.
அவர் சாதாரண ஆள் இல்ல, அவர் ஒரு மல்யுத்த வீரர், அவர் ஒலிம்பிக்கெல்லாம் விளையாண்டவர்னு சொல்லி அவருக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலைகள். அப்போ ஒட்டுமொத்தத்தில் அந்த உத்தரப்பிரதேசத்தில் போலீஸ், அரசு எல்லாமே சேர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை மட்டுமே அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ இது உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சா? அப்படியே கொஞ்சம் பார்த்தோம்னா இது பீகார்ல. ஏன்னா இப்போ பீகார்ல அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருது. பீகார்ல இன்னைக்கு அவங்க நிதிஷ்குமார் கூட கூட்டணியில இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அங்க பாஜக சொந்த காலில் நிக்கிறதுக்காக நிதிஷை கழட்டி விட்டு அவங்க சொந்தமா ஆட்சியில் நிக்கிறதுக்கான எல்லா வகையான வேலைகளையும் ஈடுபட்டு இருக்காங்க. எப்படி ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கை கழட்டி விட்டு நீ நவீன் பட்நாயக்கை தூக்கி வீட்டில் தூக்கி வீசி எறிஞ்சாங்களோ அதே மாதிரி ஒரு நிலைமை கூடிய சீக்கிரம் நிதிஷுக்கு கண்டிப்பா ஏற்படும். இப்போ ஏன்னா பீகார்லயுமே தொடர்ந்து இந்த மாதிரி மத ரீதியான பிரச்சனைகள் உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு பாஜக எம்பியா இருக்க எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஹரிபூஷன் தாக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக எம்எல்ஏ, அவருமே இதே கருத்தை பேசுறாரு. அதுவும் அவர் சாதாரண இடத்துல நின்று பேசல, சட்டமன்றத்துடைய வளாகத்தில் நின்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசுறாரு. இந்த மாதிரி உங்களுக்கு தான் 52 வெள்ளிக்கிழமை வருது, நல்லா பாருங்களேன், எல்லாருமே ஒரே பேட்டர்னை சொல்றாங்க, 52 வெள்ளிக்கிழமை 52 வெள்ளிக்கிழமை. அப்ப இது ஏதோ சாதாரணமா இவங்க இந்த வார்த்தையை சொல்லல, ஏதோ இவங்களுடைய கும்பல், இந்த RSS கும்பல், இந்த பாஜக கும்பல் ஏதோ ஒரு வகையில திட்டம் போடுறாங்க, இந்த வெள்ளிக்கிழமை தொழுகையை தடுத்து நிறுத்தணும், இப்படி ஒவ்வொரு விஷயமா தடுத்து தடுத்து இவங்களை இந்த மண்ணுக்கும் இவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இவங்களோட ஒட்டுமொத்த வழிபாடு உரிமையை பறிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவுல திட்டம் போட்டுட்டு இருக்காங்கன்றதுதான் ஒரு பெரிய ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு காரியமா மாறி போயிருக்குது. அவருமே இதே கருத்தை தான் சொல்றாரு, உங்களுக்கு தான் 52 வெள்ளிக்கிழமை இருக்குது, அதனால இந்த வெள்ளிக்கிழமை நீங்க வீட்டுக்குள்ளேயே தொழுதுக்கோங்க, இந்துக்கள் அவங்க சுதந்திரமா கொண்டாடுறதுக்கு நீங்க இஸ்லாமியர்கள் நீங்க தான் அனுமதிக்கணும். அதாவது இங்க எந்த ஒரு இஸ்லாமியனோ நீ holi பண்டிகை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி யாருமே தடுக்கல. ஆனா அவர் சொல்றத பாருங்க, இந்துக்கள் சுதந்திரமா கொண்டாடுறதுக்கு நீங்க அனுமதிக்கணும், அதையும் மீறி நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா உங்க மேல கலர் பூச தான் செய்வாங்க, உங்க மேல கலர் பூசுறது நடக்கும். ஆனா அப்ப நீங்க வந்து கோபப்படக்கூடாது, நீங்க அதை சகஜமா நீங்க ஏற்றுக்கொள்ளணும். அப்படி நீங்க ஏற்றுக்கிறது இருக்குல்ல, இதுதான் மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லி அந்த பாஜகவோட எம்எல்ஏ பேசுறாரு. எது மத நல்லிணக்கம்? என்னோட விருப்பம் இல்லாம ஒருத்தன் என் மேல வந்து கலர் பூசுவான், என் மேல வந்து திணிப்பான், இதுதான் மத நல்லிணக்கமா? ஏங்க, ஒரு ஹோட்டல்ல ஒருத்தன் ஹலாலான கறி விற்கிறான், அவன் ஹோட்டல்ல அவனுடைய உரிமை, அவன்கிட்ட வாங்கிட்டு வந்து சாப்பிடக்கூடிய கஸ்டமர் அவன் விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க, இது அவன் ஹலால்ல விற்கிறான். இந்த ஹலால் கூட நீ விற்க கூடாதுன்னு சொல்லி எத்தனையோ இடங்கள்ல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசம், அசாம் மாதிரியான பல பகுதிகளில் கோயில் சுற்று வட்டார பகுதியில் 5 கிலோமீட்டர் கறிக்கடையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க. இப்படி உங்களுக்கு அவங்களுக்கும் தொடர்பு இல்லாத இடத்துல எவ்வளவு பெரிய கட்டுப்பாடுகள் போடுறீங்க. இந்த இடத்துல ஒருத்தன் வன்முறையா வரம்பு மீறி வந்து கலர் பூசுவான், அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அதுதான் மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஒரு கேவலப்பட்ட ஒரு வியாக்கியானம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அங்க பீகார்ல இருக்கக்கூடிய அரசு, அங்க நிதிஷ்குமாரோட அரசு, சிறுபான்மை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜமாகான் சொல்றாரு, அந்த மாதிரிலாம் இங்க எதுவுமே நடக்காது, இங்க நாங்க மத நல்லிணக்கத்தை கண்டிப்பா உறுதி செய்வோம், மக்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்வோம், யாருமே அப்படி வரம்பு மீறி எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடக்கூடாது, போலீஸ் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்வோம்னு சொல்லி ஒரு அரசு, இதுதான் ஒரு அரசுக்கான லட்சணம். அந்த அரசு சொல்றாங்க நாங்க பாதுகாப்பு உறுதி செய்வோம், கொண்டாடக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் கொண்டாடட்டும், மக்கள் தொழக்கூடிய மக்கள் அவங்க ஒரு பக்கம் போட்டோம், இங்க இடத்துல நாங்கள் பாதுகாப்பு உறுதி செய்வோம்னு சொல்றாங்க. இதுதான் ஒரு அரசுடைய லட்சணம். ஆனா உத்தரப்பிரதேச அரசு என்ன சொல்லுது, நீங்க அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, அவன் அப்படிதான் செய்வான், ஆனா நீ தான் வீட்டுக்குள்ள இருந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன ஆகும், அந்த சங்கிகள் அது மேலும் மேலும் தூண்டி விட்டுட்டு அவன் வந்து இப்ப என்ன செய்வான், வெறும் போறவங்க மேல கலர் மட்டும் பூச மாட்டான், இனி இஸ்லாமியரோட ஏரியாக்குள்ள இறங்குவான், ஒவ்வொரு தெருவா இறங்குவான், வீடுகளை பூந்து கலரை தூக்கி பூசுவான், அங்க என்ன வேணாலும் அராஜகம் பண்ணுவான், அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், நீ எதுவுமே வாயை திறந்து பேசக்கூடாது.
எவ்வளோ அடி அடிச்சாலும் நீ அந்த அடியை நீ வாங்கிட்டு தான் ஆகணும், இதை நீ எதிராக எந்த ஒரு புகாரும் கொடுக்கக்கூடாது, அவன் கொண்டாட்ட மனநிலையில இருக்கிறான், அந்த கொண்டாட்ட மனநிலையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி இவ்வளோ ஒரு வன்முறைக்குரிய ஒரு மாநிலமா அந்த உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு மாறி போயிருக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க இதே மாதிரி holi பண்டிகையில இங்கே எப்பேற்பட்ட காரியங்கள், ஏன்னா அந்த holi பண்டிகையில ஒரு பாங்குன்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க அருந்துவாங்க, அது ஒரு மாதிரி போதைக்குரிய விஷயமா மாறும்னு சொல்லி வட மாநிலங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சமீபத்தில் டெல்லியில நடந்த ஒரு சம்பவம். ஒருத்தவங்க ஒரு சுற்றுலா பயணி இந்த இந்தியாவுக்கு டூருக்காக வந்திருக்கிறாங்க. வரும்போது அவங்க இந்த இந்தியாவில் இங்கே holi பண்டிகை கொண்டாடப்படுது, இந்த holi எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஹோலிகளை அப்படி சுற்றி கணவன் மனைவி ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவங்க அப்படியே ஒரு டூர் மாதிரி ரவுண்ட் அடிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த வடக்கான் பொம்பளைங்களை பார்த்து காஞ்சி போய் கிடக்கக்கூடிய அந்த வடக்கான் என்ன செய்யறான், வந்து அவங்க மேலே கலர் பூசுறான். அவங்களுமே அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, கலர் பூசுறாங்க. இந்த கலர் பூசக்கூடிய வடக்கான் அத்தனை பேர் என்ன செய்யறான், அந்த பொண்ணை வந்து கட்டி பிடிக்கிறான். வந்து வந்து கட்டி, இந்த ஆம்பளை கண்டுக்கவே இல்லை அவங்க யாருமே, இந்த பொண்ணை வந்து கட்டி பிடிக்கிறான். ஒருத்தன் கட்டி பிடிச்சோன்னா வரிசையாக இவங்க அந்த தெரு நெடுக்க நடந்து போறாங்க. வரிசையா ஒரு 50 பேராச்சும் அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிருப்பான். அந்த பெண்ணோட உடலோட பல அங்கங்கள்ல கை வைக்கிறாங்க. கண்ட இடத்துல கை வச்சு அந்த பொண்ணை அவ்வளோ நாசப்படுத்துறானுங்க. அதுக்கு பிறகு அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் வீடியோ போடுறாங்க, இந்தியாவில் இவ்வளோ ஒரு மோசமான அனுபவத்தை நாங்கள் எதிர்கொண்டோம், டெல்லியில இப்படியாப்பட்ட என் மனைவியை போட்டு இந்த அளவுக்கு அவங்க டீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுஷங்க அழுது புலம்பிட்டு இருந்தாரு. அதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம பார்த்திருப்போம். ஒரு இஸ்லாமிய குடும்பம், அவங்க வந்து ஒரு ஆண் வண்டி ஓட்டுற, பைக் ஓட்டுற, ஸ்பிளெண்டர் ஓட்டுறாரு, பின்னாடி அவங்களோட தங்கச்சி, அதுக்கு பின்னாடி அவங்களோட தாய், 3 பேரும் பைக்ல போயிட்டு இருக்காங்க. அங்க holi பண்டிகை கொண்டாடக்கூடிய வழியா போறாங்க. அவங்க பாட்டு போறாங்க, நம்ம பாட்டு கொண்டாடுறோம் அப்படின்னு இல்லாம அவங்க வண்டியை நிறுத்தி வச்சு அந்த சாவியை பிடிங்கிட்டு அவங்க மேல ஒட்டுமொத்தமா கலரை பூசி சாயத்தை ஊத்தி, அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு இருக்கும், அந்த 60 வயசு அந்த அம்மா மேல கலரை பூசி முகமெல்லாம் கருப்பு சாயத்தை பூசி விட்டு அவ்வளோ பெரிய கொடூரங்கள் செஞ்சுட்டு இருந்தான். இந்த இடத்துல அந்த ஆண் என்னடா ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு கேட்டா அவனுக்கு அங்க அடிதான் விழுகும். இப்பேற்பட்ட அராஜகங்கள் செய்றாங்க. இப்பேற்பட்ட அராஜகம் நடக்கும்போது அந்த அராஜகத்தை ஒரு அரசு தடுத்து நிறுத்தணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த பாஜக அரசு அதுக்கு மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம அவன் அப்படிதான் செய்வான், நீ வீட்டுக்குள்ள இருந்துக்கோ, நீ என் வீட்டை விட்டு வெளியில வர, இப்பேற்பட்ட மோசமான காரியத்துல ஈடுபடுறாங்க. இப்படி எல்லாமே சங்கிகளை, ஏன்னா அந்த சங்கிகளை நம்ம எந்த ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அவனை கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வந்தோம்னா அவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான், நமக்கு ஆதரவா நிக்க மாட்டான், நம்ம மத வெறுப்பின் பின்னாடி நிக்க மாட்டான்னு சொல்லி அவனுக்கு எல்லா வகையான சுதந்திரம் கொடுக்குறாங்க. இப்படி எல்லா வகையான சுதந்திரம் கொடுக்கறதால தான் வட மாநிலம் நாசமாய் போய் கிடக்குது. ஒண்ணுமில்ல, சமீபத்தில் ஜார்க்கண்ட்ல நடந்த ஒரு சம்பவம். ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணி கணவன் மனைவி அவங்க 66 நாடுகளுக்கு டூர் போறாங்க. 66 நாடு முழுக்க, இந்த 66 நாடுல பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இது மாதிரியான எல்லா நாடுகளும் சேரும். எல்லா நாடுகளும் சுத்தி முடிச்சு பங்களாதேஷ் வந்து பங்களாதேஷ் வழியா அவங்க ஜார்க்கண்ட் வராங்க. ஜார்க்கண்ட் முடிச்சு அடுத்து பீகார் போறாங்க. இப்படி அவங்க ஜார்க்கண்ட் வந்து இறங்கும் போது நைட்ல இருட்டாச்சுன்னு சொல்லி ஒரு இடத்துல ஸ்டே பண்றாங்க. ஒரு கூடாரம் மாதிரி அமைச்சு அந்த இடத்துல ஸ்டே பண்றாங்க. ஒரு 7-8 பேர் கொண்ட ஒரு வடக்காங்கும்பல் அந்த இடத்துல வந்து அந்த ஆம்பளை அடிச்சு போட்டு ஹெல்மெட்டை வச்சு அடிச்சிருக்கானுங்க. அடிச்சு அந்த ஆம்பளை அடிச்சு போட்டுட்டு அந்த பெண்ணை 7-8 பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவ்வளோ சித்திரவதை செஞ்சாங்க. மறுநாள் அந்த சுற்றுலா பயணி வீடியோ போட்டாங்க.
66 நாடுகளுக்கு நாங்கள் பாதுகாப்பாக போயிட்டு வந்துட்டோம். இந்த உலகமெல்லாம் சேர்ந்து இந்த ஆப்கானிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்றாங்களே, அந்த தீவிரவாதின்னு சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தானுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். நான் சேஃபாக பாதுகாப்பாக தான் போயிட்டு வந்தேன். ஆனால் இங்கே இந்தியாவுக்கு வரும்போது நாங்கள் ஒரு நைட் எங்களால் இங்கே தங்க முடியல, இங்கே எங்களை போய் 6-7 பேர் சேர்ந்து எங்கள் பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க, இவ்வளோ சித்திரவதையை நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு சொல்லி அழுதுகிட்டே அந்த கணவன் மனைவி வீடியோ போட்டது பார்த்தோம். ஏன் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் நடந்த சம்பவம். இஸ்ரேல் குடிமக்களாக இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா பயணி, அமெரிக்காவை சேர்ந்தவங்க, அவங்க சுற்றுலா பயணியாக இங்கே வரும்போது இன்னைக்கு கர்நாடகாவில் அவங்க இருக்கும்போது நைட்டில் டிராவல் பண்ணுறாங்க. பெட்ரோல் பங்க் எங்கன்னு கேட்டுருக்காங்க. கேட்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு கும்பல் அவங்கள ஒரு காவால தள்ளி விட்டுட்டு அதில் 2 பெண்கள் ஒரு ஆண் இருந்திருக்காங்க. அந்த ஆம்பளை அடிச்சு போட்டுட்டு 2 பெண்களை கற்பழிச்சிட்டாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இனி இவன் இங்க தப்பு செய்யதான் செய்வான், இவன் தப்பு செய்வான், நீ தான் பத்திரமா இருந்துக்கணும், நீ தான் வீட்டில் இருக்கணும், அந்த தப்பை நீ எதெல்லாம் எதிர்த்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படி இந்த பாஜகவும் பாஜகவுடைய முதலமைச்சர்கள் அவங்களுக்கு ஆதரவாக வேலை செய்யக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் இப்பேற்பட்ட காரியத்தில் ஈடுபடுறதால தான் இந்த சங்கிகளுக்கு ரெக்க கட்டி விட்ட மாதிரி சுதந்திரமா பறந்துட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட மோசமான நிலைமையில அந்த வட மாநிலங்கள் இருக்கு. இதுக்கு எதிராக மத நல்லிணக்கம்னா என்ன? ஒவ்வொருத்தவங்களோட மத உரிமையில யாருமே தலையிடக்கூடாது, எல்லாருக்குமான மத சுதந்திரம் இடணும், யாரோட உரிமையில யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த பகுத்தறிவு ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த மக்கள் மத்தியில மாற்றம் ஏற்படும். இல்லைன்னா அவன் கலர் சாயத்தை வந்து அவன் வெறும் முகத்துக்கு மட்டும் பூசல, அவன் மூளைக்கும் சேர்த்து தான் பூசிக்கிறான். ஓகே, Yogi Adityanath ஓட இந்த கருத்தை பத்தி வீட்டுக்குள்ளேயே தொழுங்க, அவன் அப்படிதான் கலர் பூசுவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.